ஸ்ரீ குருவாயூரப்பன் திருவடிகளே சரணம். பதினெட்டாயிரம் ஸ்லோகங்கள் கொண்ட பாகவத புராணத்தை ஸ்ரீ பட்டத்ரி அவர்கள் ஸ்ரீமன் நாராயணியத்தில் ஆயிரத்தி முப்பத்தி ஆறு ஸ்லோகங்களில் சுருக்கமாகவும் அதே சமயம் மூல நூலின் சுவையும் சாரமும் சிறிதும் குறையாமலும் வர்ணித்திருக்கிறார். ஸ்ரீமன் நாராயணீயத்தின் முதல் மூன்று தசகங்கள் பாகவதத்தின் முதல் ஸ்கந்தத்தின் சுருக்கமாகும். நாலு முதல் ஏழு வரையிலான நாலு தசகங்கள் இரண்டாவது ஸ்கந்தத்தில் உள்ள விஷயங்களின் சாரமாகும். இன்று நாம் நாலாவது தசகத்தை ஆரம்பிக்கிறோம். இந்த தசகத்தில் அஷ்டாங்க யோகத்தை பற்றியும் அதன் பயனாக சாதகர்கள் அடையக்கூடிய இரண்டு விதமான முக்தியை பற்றியும் ஸ்ரீ பட்டத்ரிகள் கூறுகிறார். தசகத்தின் முதல் ஸ்லோகத்தை நாம் பார்க்கலாம். நாம் வார்த்தைகளை பிரித்து முதல்ல படிக்கலாம். கல்யதாம் மம குருஷ்வ தாவதீம்
கல்யதாம் மம குருஷ்வ தாவதீம்.
கல்யதே பவது பாசனம் யயா
கல்யதே பவது பாசனம் யயா.
ஸ்பஷ்டமஷ்டவிதயோகச்சர்யயா
ஸ்பஷ்டமஷ்டவிதயோகச்சர்யயா.
புஷ்டயா சுதவ துஷ்டிமாப்னுயாம்.
புஷ்டயாசு தவ துஷ்டிமாப்னுயாம்.
இந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்தை இப்போ வார்த்தைகளை பிரித்து பார்க்கலாம். யயா கல்யதே எப்படிப்பட்ட ஆரோக்கியம், பவத் உபாசனம் உங்களுடைய பக்தி ஆராதனையை செய்வதற்கு வேண்டுமோ, தாவதீம் அப்படிப்பட்ட, கல்யதாம் ஆரோக்கியத்தை, மம குருஷ்வ எனக்கு தந்தருளுங்கள். அஷ்டவித யோக எட்டு அங்கங்களை உடைய அஷ்டாங்க யோகத்தை புஷ்டயா முழுமையாக, சரியையா பின்பற்றுவதனால், ஸ்பஷ்டம் நிச்சயமாக, ஆசுகு விரைவாக, தவ துஷ்டிம் தங்களுடைய திருப்தியை தங்களுடைய அனுகிரகத்தை, ஆப்னுயாமக நாங்கள் பெற்றுவிடுவோம். இப்போ ஒவ்வொருவரையும் ஃபுல்லாக சொல்லலாம். கல்யதாம் மம குருஷ்வ தாவதீம் கல்யதே பவது பாசனம் யயா
கல்யதாம் மம குருஷ்வ தாவதீம். கல்யதே பவது பாசனம் யயா.
ஸ்பஷ்டமஷ்டவித யோகச்சர்யயா புஷ்டயா சுதவ துஷ்டிமாப்னுயாம்.
ஸ்பஷ்டமஷ்டவிதயோகச்சர்யயா புஷ்டயாசு தவ துஷ்டிமாப்னுயாம்.
கல்யதாம் மம குருஷ்வ தாவதீம் கல்யதே பவது பாசனம் யயா ஸ்பஷ்டமஷ்டவித யோகச்சர்யயா புஷ்டயா சுதவ துஷ்டிமாப்னுயாம்.
இப்போது நம்ம இந்த ஸ்லோகத்தோட முழு அர்த்தத்தையும் பார்க்கலாம். முதல் ஸ்லோகத்தை பட்டத்ரிகள் பிரார்த்தனையுடன் தொடங்குகிறார். உங்களை ஆராதனை செய்வதற்கு தேவையான அளவு உடல் நலத்தையும் மனநலத்தையும் கொடுத்தருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். அப்போது நாங்கள் அஷ்டாங்க யோகத்தை செம்மையாக கடைப்பிடித்து உன் அருளை பெறுவோம். அஷ்டாங்க யோகம் என்றால் எட்டு அங்கங்களை உடைய யோகம். அந்த எட்டு அங்கங்கள் யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்பவை. இந்த இடத்துல குருவாயூரப்பனோட பக்தர்கள் எல்லோரையும் தன்னோட இணைத்து கொண்டு நாங்கள் அஷ்டாங்க யோகத்தை செய்து உன் அருளை உறுதியாக பெறுவோம் என்று கூறுகிறார்.